கடிகார முட்கள் வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கு. உலகம் முழுவதும் சத்தமாக புத்தாண்டு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த வீடியோவை இப்போ நீ பார்த்துட்டு இருக்கேன்னா உனக்குள்ள ஜெயிக்கணுன்ற வெறி அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறின் முதல் வெற்றியை நீ இப்போ அடைஞ்சிட்ட. ஏன் தெரியுமா? மற்றவங்க வெறும் கொண்டாட்டத்தில் இருக்கும்போது நீ உன் வெற்றியை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்க. வாழ்க்கை ஒரு நதி மாதிரி ஓடிக்கிட்டே இரு. கடந்த கால தோல்விகளையும் உன்னை முடக்கி போட்ட பழைய பழக்கங்களையும் இப்பவே டிலீட் பண்ணு. அதிகமாக ஆசைப்படாத. உன் லட்சியத்தை தவிர வேற எதுலையுமே உன் கவனம் சிதறக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீ தேங்கி நின்னது போதும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உனக்கான மைதானம் நீ தான் இங்கே ஆட்ட நாயகன். உண்மையில நம்பிக்கை வை. மற்றவங்க உன்னை நம்பணும்னு எதிர்பார்க்காத. இந்த நிமிஷத்துல இருந்து நீ எடுக்க போற ஒவ்வொரு முடிவும் உன்னைய வெற்றியை நோக்கித்தான் கூட்டிட்டு போகணும். உன் உழைப்பு தான் சரித்திரத்தை எழுதும் பேனா. தூங்கியது போதும், எழும்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல முதல் வெற்றி உன்னோட நம்பிக்கை தான். இதை ஒரு பெரிய சாதனையா மாத்த போறேன்னா மட்டும் ஜஸ்ட் I will வின்னு கமெண்ட் பண்ணு. இனிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். போய் உன் வெற்றியை தட்டி பறி. முயற்சி பண்ணு, முடியாதுன்னு எதுவுமே கிடையாது.